இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகாவின் அம்மா சத்ருவிற்கு போன் போட்டு வர சொல்ல அவர் நான் வரல, வக்கீல வேணா அனுப்புகிறேன், என்னால் வர முடியாது என்று சொல்லிவிடுகிறார். பிறகு வந்து ராதிகாவிடம் வா நம்ம மாப்பிள்ளையை போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்று சொல்ல, நான் இதுக்கு வரணும், தப்பு பண்ணினாரு அனுபவிக்கட்டும் என்று சொல்கிறார். இப்போதைக்கு வந்து இதை பேசிட்டு இருக்க முடியாது என்று சொல்ல, இதே நீ போய் ரெஸ்டாரண்ட் வச்சு அவரோட வந்து ரெஸ்டாரண்ட்டில் யாராவது இது மாதிரி பண்ணால் சும்மா இருப்பாங்களா என்று கேட்டு கோவப்பட்டு பேசுகிறார். அவர் எப்படின்னா போகட்டும், நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வாசலுக்கு போக மாட்டேன் என உறுதியாக வந்து சொல்கிறார். பிறகு வந்து எழில் பாக்கியாவிடம் நடந்த விஷயங்களுக்கு வந்து மன்னிப்பு கேட்டு அழுகிறார். எனக்கு வந்து படம் பண்ணணும்னு விருப்பம் இல்லைம்மா, ஆனால் என் மனசில் வந்து ஒரு ஓரத்தில் இந்த படம் பண்ணி எனக்கு வாய்ப்பு கிடைச்சா இன்னும் நல்லா பார்த்துப்பான்னு தோணுச்சு, அதனால தான் அப்படி பண்ணேன் என்று சொல்லி பாக்கியாவிடம் வந்து என்ன மன்னிச்சிரம்மான்னு சொல்லி மன்னிப்பு கேட்க, பசங்களோட சந்தோஷத்தை தவிர எனக்கு வேறு என்ன இருக்க போகுது என்று சொல்லி அவரை வந்து சமாதானப்படுத்துகிறார். பிறகு வந்து எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற காப்பி வந்து எடுத்துட்டு வாரேன் என்று சொல்ல ஈஸ்வரி வந்து நில்லு பாக்கியான்னு இன்னும் பேசி முடிக்கலை என்று நிறுத்திவிட்டு கோபி விஷயத்தில் நீ செஞ்சது தப்பு என்று சொல்கிறார். பாக்கியா உங்களுக்கு இன்னுமே புரியலையா அத்தை, அந்த பிரியாணி சாப்பிட்றது யாராவது இறந்திருந்தால் நான் ஜெயிலுக்கு போய் இருக்கணும், ரெஸ்டாரண்ட்டை வந்து உடைச்சிருப்பாங்க, என்ன அடிச்சிருப்பாங்க, ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலை அப்படின்னு சொல்லி கேட்க கோபி வந்து செஞ்சது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் நீ ஸ்டேஷனுக்கு போகும்போது என்கிட்ட கேட்டதுக்கு என்று சொல்ல என்னோட முடிவில் எந்த தப்பும் எனக்கு தெரியலை என்று சொல்லி உறுதியாக வந்து சொல்லிவிடுகிறார். ஈஸ்வரி எதுவுமே பேசாமல் உள்ளே சென்று விட செழியன் நீ பேசுவது எதுவுமே பிடிக்கல என்று சொல்லிவிட்டு அவரும் வந்து சென்று விடுகிறார். உடனே வந்து இனியா உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா என்று அழுது கொண்டே சென்று விடுகிறார். மறுபக்கம் வந்து கோபியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்கார வைத்து விசாரணை செய்ய என் மேலே வந்து எந்த தப்புமே இல்லை என்று கோபி வந்து சொல்ல, அப்போ வந்து உங்கள் முன்னாள் மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு என்ன பதில் என்று கேட்கிறார். நான் அவ கூட வாழும்போது சந்தோஷமாக இல்லை, ஆனால் வந்து இப்போ நான் இரண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கேன், அது அவளுக்கு பிடிக்கல, பொய் சொல்லி என்ன வந்து பிரச்சனையில வந்து சிக்க வைக்க பார்க்குது அப்படின்னெல்லாம் சொல்ல உடனே வந்து போலீஸ் அவரை வந்து கூப்பிடுங்க என்று சொல்லி ஆனந்த வந்து கூப்பிடுகிறார். இவரை தெரியுதான்னு கேட்க, ஒரு 2-3 மாதம் முன்னாடி வந்து என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை செஞ்சாரு, அதுக்கப்புறம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது என்று சொல்கிறார். உடனே வந்து ஆனந்த் பாக்கியா மேடத்திற்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இவர் சொல்லித்தான் கெட்டுப்போன இறைச்சியை கலந்த, இதனால் என் குழந்தை உடம்பு சரியில்லாமல் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, உன் குழந்தை ஒன்று மற்றவங்க குழந்தை என்றால் தப்பு பண்ணுவீங்களா என்று கோவப்பட மன்னிச்சிருங்க சார் என்று ஆனந்த் வந்து சொல்கிறார். உடனே வந்து கோபி இவன் அந்த பாக்கியா கூட சேர்ந்துக்கிட்டு போய் சொல்கிறான் அப்படின்னு சொல்ல, சரி நான் உங்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் போடுறேன், அதுக்கு பிறகு வந்து பேசிக்கோங்க என்று சொல்லிவிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உட்கார வைக்கிறார். உடனே வந்து செந்தில் அவரை வந்து பார்க்க வர, அதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் என்று சொல்கிறார். இதுக்குத்தான் இவ்வளோ தூரம் வந்தியா என்று செந்தில் மீது கோவப்பட, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நான் வக்கீல் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நான் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிடுகிறார்.
பாக்கியாவிடம் எழில் படம் பண்ண போவதில்லை என்ற விஷயத்தை வந்து சொல்ல பாக்கியா என்ன சொல்ல போகிறார், எழிலின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.